இன்றைய புனிதர் டிசம்பர் பதினைந்து புனித வர்ஜீனியா செஞ்சுரியோன் பிரேசலி, கைம்பெண் மறைப்பணியாளர். பிறப்பு ஏப்ரல் இரண்டு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு, ஜெனோவா, சார்டினியா ராஜ்யம். இறப்பு டிசம்பர் பதினைந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஜெனோவா, சார்டினியா ராஜ்யம். முத்திப்பேறு பட்டம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, போப் போப் ஜான் பால் இரண்டு. புனிதர் பட்டம் மே பதினெட்டு இரண்டாயிரத்தி மூன்று, போப் ஜான் பால் இரண்டு. பாதுகாவல் கல்வாரி மலையில் உள்ள அடைக்கல அன்னையின் சகோதரிகள். புனித வர்ஜீனியா செஞ்சுரியோன் பிரேசலி ஜெனோவாவைச் சேர்ந்த ஒரு இத்தாலிய ரோமன் கத்தோலிக்கர் ஆவார். அவரது தந்தை ஜெனோ நகரின் டோஜ் எனப்படும் ஆட்சியாளராக இருந்தவராவார். திருமணமான இவரது கணவர் ஆயிரத்தி அறுநூற்றி ஏழாம் ஆண்டு மரித்த காரணத்தால் விதவையான இவரது வாழ் திருமண வாழ்க்கை குறுகிய காலத்திலேயே முடிவுக்கு வந்தது. ஜெனோவா நகர உன்னத குடும்பம் ஒன்றில் பிறந்த வர்ஜீனியா செஞ்சுரியோன் ஜெனோவாவின் டோஜ் ஆட்சியாளரான ஜார்ஜியோ செஞ்சுரியான் லிலியோ ஸ்பினெல்லா ஆகியோரின் மகள் ஆவார். கணவரின் மரணத்திற்கு பிறகு அவர் தொண்டு பணிகளை தொடங்கி ஏழைகளுக்கும் நோயுற்றவர்களுக்கும் உதவினார். தனது ஊரில் உள்ள வறுமையை தணிக்க அவர் சென்டோ சிக்னோர் டெல்லா மிசோரிகோர்டியா புரோடெட்சரி டி போவரி டி கெஸ் கிறிஸ்டோர் என்ற அடைக்கல மையத்தை நிறுவினார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது முதல் முப்பதாம் ஆண்டுகளில் பஞ்சம் மற்றும் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களால் இந்த அடைக்கல மையம் விரைவில் நிரம்பியது. தஞ்சம் வந்த அனைவருக்கும் இடமளிப்பதற்காக விரைவில் அவர் மாண்டே கல்வாரியோ கான்வென்ட்டை வாடகைக்கு எடுக்க வேண்டியிருந்தது. அவர் ஒரு தேவாலயத்தை கட்டி அதனை அடைக்கல அன்னைக்கு அர்ப்பணித்தார். விரைவில் அவருடன் மருத்துவமனையில் பணிபுரிந்த பெண்கள் கல்வாரி மலை அடைக்கல அன்னையின் சகோதரிகள் மற்றும் கல்வாரி மலை அன்னையின் சகோதரியர் என்னும் இரண்டு சபைகளாக உருவாக்கப்பட்டனர். நடுத்தர மற்றும் உயர் வகுப்பினரிடமிருந்து வழங்கப்பட்ட நிதி குறைந்து வந்த காரணத்தால் இந்நிறுவனம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அதன் அரசாங்க அங்கீகாரத்தை இழந்தது. தமது சபைகளின் நிர்வாகத்திலிருந்து ஓய்வு பெற்ற அவர் மற்றும் உடல் உழைப்பை செய்தார் மற்றும் மக்களிடம் கெஞ்சி யாசகம் பெற்று நன்கொடைகள் சேர்த்தார். ஆனால் விரைவில் நிர்வாக கடமைகளுக்கு மீண்டும் அழைக்கப்பட்டார். வர்ஜீனியா தனது வாழ்நாள் முழுவதையும் உன்னத வீடுகளுக்கு இடையில் சமாதானம் செய்பவராகவும் ஏழைகளுக்காக தனது பணியை தொடர்ந்தும் கழித்தார். வர்ஜீனியா தனது வாழ்க்கையின் பிற்காலங்களில் இறை தரிசனங்களை பெறத் தொடங்கினார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் நாளன்று ஜெனோவாவில் இறந்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாளன்று திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதராக அருட்பொழிவு செய்யப்பட்டார்.